அருட்பெரும் ஜோதி போகர் சித்தர் பழனியில் இருந்து இந்த உலகத்தையே ஆண்டவர், பேரண்டத்தை உணர்ந்தவர், பல்வேறு விதமான உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சூட்சமங்களையும் உலகத்துக்கு வழங்கியவர். தமிழுக்கே அறுபத்தி நாலு விதமான புத்தகங்களை வெளிப்படுத்தி உள்ளார். பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடல்களை விளக்கியுள்ளார். என்னென்ன சூட்சமங்கள் இருக்கின்றோ, ரசவாதம், சித்தவாதம், வர்மம், அண்ட பேரண்ட ரகசியங்கள் என அத்தனையும் வெளிப்படுத்தியவர். வைகாசி மாத பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். பழனியிலேயே பிறந்து பல உலகங்களுக்கெல்லாம் சென்று பழனியிலேயே சூட்சமமாக ஜீவசமாதி அடைந்தவர். அவரின் குரு அற்புதமான தெய்வீகமான காலங்கிநாதர். அவரின் நேரடி சிஷ்யர் புலிப்பாணி சித்தர், கொங்கண சித்தர்கள். அப்பேற்பட்டவரோட ஆற்றல் நீங்க பெறணும்னா மிக முக்கியமாக பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க இந்த போகர் ஐயாவை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வளமும் நலமும் பெருகும். போகர் ஐயாவின் மூல மந்திரத்தை குருநாளில் யார் ஒருவர் ஜபம் செய்கிறாரோ போகரின் திருவருள் நம் மீது பட்டு நம் வாழ்வில் அற்புதங்கள் ஏற்படும். அவரின் மூல மந்திரத்தை உங்களுக்காக பதிவு செய்கின்றேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் ஆ ஓம் ஸ்ரீ மகாபோகர் சித்த சுவாமியே போற்றி. இந்த மந்திரத்தை பழனிமலை முருகனை நினைத்து மனதார ஒரு விளக்கு ஏற்றி ஜபம் செய்து வாருங்கள். குருவருள் திருவருள் நிறைந்திருக்கும். ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ மகாபோகர் சித்தசுவாமியே போற்றி போற்றி. சித்தர்களின் பாதையில் செல்பவர்கள் குருவருள் திருவருள் கிடைக்க, சித்த வைத்தியத்தில் இருப்பவர்கள், செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள், அறுபத்தி நாலு கலைகளிலும் மேம்பட வேண்டியவர்கள் அனைவருமே இந்த குரு மந்திரத்தை சொல்லுங்கள். குரு முன்னின்று காப்பார். நம்மை காக்கட்டும். குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்கட்டும். போகரின் தெய்வ திருவடிகளுக்கு சரணம் சரணம் சரணம்.